Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஒரு க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னோடய ரூமை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம என்ன தான் பெட்ரூமாக வச்சுருந்தாலும் எப்போவுமே அங்கேயே இருந்தாலும் அங்கங்கே துணி அந்த மாதிரி நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுற பொருட்கள் அங்கே இருக்க தான் செய்யும். அதுவே நம்ம ரூமை வந்து கேவலமாக ஆக்கிரும். அதுதான் நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். முக்கியமாக நம்ம தூங்கி எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த தலகாணிலாம் அப்படியே கிடக்கும். அதுக்கப்புறம் பெட்ஷீட்லாம் மடித்து வச்சுருக்க மாட்டோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டாக நம்ம வந்து தலகாணியெல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த கட்டிலுக்கு மேலே வந்து வெளியே போயிட்டு வந்துட்டு ஃபர்தா சாலு இது எல்லாத்தையுமே டயர்டில் வந்து அங்கேயே கழட்டி போட்டுருவோம். ஏன்னா வந்தோடனே ஆங்கரில் வந்து தொங்க போட மனசே வராது. வந்தோடனே கழட்டி அங்கே போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆனால் தான் நல்லாயிருக்கும். அதனால அங்கேயே எல்லா சாலு ஃபர்தா அப்படியே நிறைய நிறைய அங்கேயே வந்துடும். ஏன்னா ஒவ்வொரு டைம் ஒவ்வொன்று யூஸ் பண்ணும்போது அங்கேயே போடும்போது நிறையா வந்துடுது. முக்கியமாக துண்டு வந்து எப்போவுமே பெட்லேயே கிடக்குது. ஏன்னா வந்து அட்டாச் பாத்ரூம்னால நம்ம பாத்ரூம் போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு துவட்டிட்டு அங்கேயே போடுற மாதிரி தான் வருது. அதுக்கப்புறமா பிளாங்கெட் தான் மடித்து வச்சேன். இது வந்து என்னோடய ஃபேவரட் பிளாங்கெட். என்ன இருக்கோ இல்லையோ இது இல்லாமல் நான் வந்து தூங்கவே மாட்டேன். அதுக்கப்புறமா அதுக்கு மேலே கிடக்கிற சாலு இது எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. எப்போவுமே என் பக்கத்தில் வந்து என்னோடய ட்ராயிங் நோட், அதுக்கப்புறம் லேப்டாப், அப்புறம் வந்து தைலம், இந்த மாதிரி பொருட்கள் இருந்துகிட்டே இருக்கும். லேப்டாப் சார்ஜர் இது ரெண்டுமே பெட்டில் தான் இருக்கும். ஃபோனு கூட நான் அங்கே இங்கேயே வைப்பேன். ஆனால் லேப்டாப் எப்போவுமே பெட்டில் தான் இருக்கும். பெட்டில் கிடந்த எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்து இதுக்கு மேலே அந்த ஜன்னலுக்கு மேலே வந்து உடஞ்சிருந்துச்சு. எங்கள் வீட்டில் வந்து இப்போ தான் காம்பவுண்ட் வந்து கட்டினாங்க. சரின்னு சொல்லிட்டு அதோடையே அவங்கள வந்து இதை சொல்லி பூச சொன்னோம். அதோட அவங்க இடிச்சிட்டு அது ஃபுல்லாத்தையுமே பூசிட்டாங்க. அந்த பூசினது ஃபுல்லாமே கீழே அந்த சிமெண்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒயிட் சிமெண்ட்டை அதுக்கு மேலே அடிக்கணும்னு சொல்லிட்டு அதுவும் அடிச்சிருந்தாங்க. அது எல்லாமே ஜன்னலில் இந்த மாதிரி ஒயிட் ஒயிட்டாக இருந்துச்சு. அது எல்லாமே க்ளீன் பண்ணணும். அது இன்னொரு நாள் க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இது மேலே இருக்கிற தூசியை மட்டும் இப்போ வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபுல்லுமே வந்து அந்த பூசினப்ப சிமெண்ட் இருக்கும்ல அதுதான், அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். பின்னாடி வந்து இதில் பெயிண்ட் அடிச்சுக்கிருவாங்க. இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணலைன்னா இது அப்படியே இருந்துகிட்டே தான் இருக்கும். நான் ஃபுல்லாக வந்து அதை தேய்ச்சி தேய்ச்சி இது பண்ணவும் எல்லாமே நல்லா போச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வச்சு கூட்டிடலான்னு சொல்லிட்டு மேலே வந்து கூட்டிட்டேன். பெயிண்ட் அடித்தா அது வந்து நீட் ஆயிரும். இன்ஷால்லா கண்டிப்பாக வந்து பெயிண்ட் அடிப்பாங்க. அப்போ வந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம என்ன தான் டெய்லியும் கூட்டினாலும் இந்த கட்டிலு கீழே மட்டும் நிறையா தூசி போயிடுது. அதுக்கப்புறம் என்ன சாப்பிட்டுட்டு போட்டாலுமே பறந்து கட்டிலு கீழே வந்து போயிடுது. இதான் ரொம்ப பிரச்சனையாகவே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இங்கே உள்ளே வந்து கூட்டிட்டு அதுக்கப்புறமா வெளியே கூட்டிடலான்னு சொல்லிட்டு உள்ளே கிடக்கிற எல்லாத்தையுமே வந்து கூட்டிட்டேன். எண்ணெய் பாட்டில் வந்து அதுக்குள்ளே வந்து அந்த தலைக்கு வந்து தேய்க்கிறதெல்லாம் போட்டு வச்சுருப்பேன். ஒரு நாள் வந்து கொட்டிருச்சு எண்ணெய். ஆனால் எண்ணெய் இல்லை, அதில் இருக்கிறது எல்லாமே வந்து கொட்டிக்கிடுச்சு. சரி அதை அப்படியே நம்ம தூக்கி போட்டுடலாம், வேறு எதுவும் செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு அதையும் வந்து கூட்டி தள்ளியாச்சு. அதுக்கப்புறம் பெட்டில் கிடக்கிறது தான் பெரும்பாலும் பெட்டு கீழே வந்து இருக்கும். ஏன்னா அந்த சைடில் வந்து ஒரு கேப் இருக்கும், அந்த கேப் வழியாக வந்து விழுந்துடும். என்னோடய கொலுசு முத்து இந்த மாதிரி நிறையாவே கிடந்துச்சு. இது வந்து எங்கள் அம்மா எண்ணெய் ஆட்டுறதுக்காக வீட்டில் உள்ள கடலை, இது வந்து வீட்டில் முளைச்சது தான், அதை வந்து உடச்சி காய வச்சு வந்து வச்சுருந்தாங்க. எண்ணெய் ஆட்டுறதுக்காக கடலையும் தேங்காயையும் சேர்த்து போட்டு ஆட்டுவாங்க. ரூமை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம மாப் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஹால் வந்து ரொம்பவே கேவலமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து துணி தைக்கிறோம். அந்த துணி வந்து நிறையா சேர்ந்து தைச்ச துணி தைக்காத துணி எல்லாமே கிடக்கும். Tailors வீடே இப்படி தான் இருக்கும். நீங்களும் டெய்லராக இருந்தால் உங்களுக்கும் இந்த அனுபவம் இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எங்கே பார்த்தாலும் துணியாக இருக்கும். ஒன்று தைச்சதாக இருக்கும், ஒன்று தைக்காததாக இருக்கும். அப்படி இல்லைன்னா தச்சு போட்டு அந்த மிச்ச பிட்டு துணியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சேர்ந்துருக்குன்னு. பெரும்பாலும் எல்லா டைலர் வீடும் இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னு எனக்கு வந்து தெரில. அப்படி இல்லைன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஃபுல்லாக நம்ம வந்து மிஷினில் உட்காந்து தைச்சிட்டு இருக்கும்போது மிச்ச துணியை வந்து கட் பண்ணுவோம்ல, அந்த துணி தான் இது. பத்தாதுன்னு டப்பாவோட நூல்கண்டு ஃபுல்லாக கீழே விழுந்துருச்சு. அது ஃபுல்லுமே சுற்றி இல்லாமல் நூல் ஃபுல்லாக பிரிஞ்சு பிரிஞ்சு இந்த மாதிரி பிரச்சனையாக இருந்துச்சு. சரி இதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட்டலான்னு சொல்லிட்டு நூல்கண்டை ஃபுல்லாக முடிஞ்ச வரை சுற்றி சுற்றி வந்து சும்மா போட்டு வச்சுட்டேன். அடுக்கிலாம் வைக்கல. என்ன தான் அடுக்கி வச்சாலுமே இப்படி தான் ஆகுது. நம்ம இன்னொரு நாள் வந்து நூல்கண்டை நல்லா சரி பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இதை ரொம்ப குப்பையாக இருக்குது, இதை கூட்டிடலான்னு சொல்லிட்டு அதை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நாங்கள் வந்து இந்த மிச்ச துணியை வந்து குப்பையில் போடவே மாட்டோம். அதை தனியாக மண்ணோ தூசியோ இல்லாமல் தனியாக பிரித்து எடுத்து அதை தலகாணியாக வந்து யூஸ் பண்ணிக்கிடுவோம். நீங்கள் இந்த பிட்டு துணியெல்லாம் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நான் வந்து கூட்டிகிட்டு இருக்கிற பார்த்துட்டு எங்கள் அம்மா வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தனித்தனியாக வந்து எல்லா துணியுமே பிரித்து எடுத்துட்டாங்க. இதை வந்து தலகாணியாக வந்து நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். இருக்கிற தலகாணியை வந்து பழசாக இருக்கும்ல, அதோட தூக்கி போட்டுருவோம். புதுசாக துணி சேர சேர அதை தலகாணி வந்து செஞ்சுக்கிடுவோம். அவ்வளோதான், ஃபுல்லாக ஹாலு ரூமை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ போத்திக்காலை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இதுதான் புதுசாக கெட்டின போத்திக்கால். இந்த மேட் கூட புதுசாக தான் நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம். இந்த டிசைன் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த டைல்ஸுக்கு மேட்சாகவே சூட் ஆயிருச்சு. உள்ளே உள்ளதும் வெளியே உள்ள டைல்ஸும் வித்தியாசமாக இருக்கும். உள்ளே வந்து டைல்ஸ் போடலை, அது வந்து கிரானைட் வந்து முன்னாடியே போட்டது. வெளியே தான் டைல்ஸ், ஏன்னா அந்த மாதிரி வந்து கிடைக்காதுல்ல, அதனால் வந்து இந்த பிளாக் கலர்லேயே வந்து டைல்ஸ் வந்து வாங்கியாச்சு.
மேட்டெல்லாம் உதறிட்டு அதில் இருந்த மண்ணெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து கூட்டியாச்சு. இப்போ வந்து வாசலும் அதுக்கு கீழே இருக்கிறதையும் வந்து கூட்டிடுவோம். கீழே வந்து நாங்கள் அந்த கிரானைட்டும் அதுக்கப்புறம் வந்து ப்ரோக்கன் டைல்ஸு இதை தான் வந்து போட்டிருக்கோம். அந்த ஃபஸ்ட்டு வந்து ஆறு இருக்கிறது வந்து உடையாமல் வந்து நாங்கள் எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த முன்னாடி வாசல் இருந்துச்சுல, அதை உடச்சிட்டு தான் நாங்கள் போத்திக்கால் வந்து போட்டிருந்தோம். முன்னாடி வெறும் வாசல் மட்டும் கம்பி வச்சுருந்தோம், அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து அதை எடுத்துகிட்டு அந்த கிரானைட்னால இது உடையாது, நல்லா ஸ்ட்ராங்காக வெயிட்டாக இருக்கும். சரி இதை வந்து பத்திரமா இருக்கும், கீழே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அதை நாங்கள் ஃபுல்லாக வந்து பத்திரமா உடச்சி கொடுத்தாங்க. அதுக்கு பின்னாடி இருந்த அந்த சிமெண்டெல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு நாங்கள் அவங்கள்ட்ட கொடுத்தோம். அதோட அவங்க சூப்பராகவே நீட்டாக இந்த மாதிரி போட்டு கொடுத்தாங்க. அதெல்லாம் கூட்டிகிட்டு இப்போ வந்து ரூமுக்கு வந்து நம்ம மாப் போட்டுடலாம். நான் வந்து எந்த லிக்யூட்லாம் எப்போவுமே சேர்க்க மாட்டேன். எப்போவுமே சும்மா வெறும் தண்ணியில் தான் மாப் போடுவேன். இன்றைக்கி வந்து சர்ஃபில் வந்து போடலான்னு சொல்லிட்டு லைட்டாக ஏரியல் சர்ஃப் கொட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபுல்லாக மாப் போட வந்து ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து குலோப் ஜாம் செஞ்சுருந்தேன். இந்த வீடியோடையே ஜாயின் பண்ணி போட்டுடலாம் அப்படி தான் வந்து நினச்சேன். ரொம்ப லாங்காக வந்துரும்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ வந்து போடலை. இன்ஷால்லா வந்து அடுத்த வீடியோவில் வந்து அது வந்து போடுறேன். மாப் போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய வேலை இருந்துச்சு. என்னோடய சாரீ, எங்கள் அம்மாவோட சாரீ, இது எல்லாமே ரொம்ப கலைஞ்சி கலைஞ்சி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை அடுக்கி வச்சிடலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அப்படியே மடித்ததோடையே அடுக்கி வச்சுட்டு அதையும் அடுக்கி முடிச்சாச்சு. அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.